சிறிதாக இருந்தது பெரிதாக இருந்து இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வெளியே வந்திருக்கிறார். இந்த வெட்ட வெளிச்சத்துக்கு வெளிவருவதற்கு காரணம் சுசீலா என்கின்ற ராமதாசுடைய இரண்டாவது மனைவி. இப்ப கூட இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க ராமதாஸ் குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் எங்க போனாங்க? அன்புமணி சாமியா தவிர துபாய் கண்ட்ரி போயிட்டு வந்தாங்க. அந்த துபாயில போயிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரே சொல்றாரு, ஏகமானதாக ஏற்றுக்கொண்டுதான் நாங்க கூட்டணி வச்சு அன்புமணி சொல்றாரு. அங்கே பேசுறாருல்ல, பிஜேபிக்கு போனது எல்லாரும் சேர்ந்துதான் எடுத்த முடிவு அப்படின்னு சொல்றாரு. பட் இதெல்லாம் எதுக்குன்னா, அதெல்லாம் அதுல இவர் பேர்ல ஒரு ஒன்றிய செயலர் கூட என்னால போட முடியலன்னு தானே ஒரு வருத்தப்படுறாரு. யாரு? அன்புமணி. அதே கூட்டத்துல தானே பேசுறாரு. பேசின உடனே அவங்க அப்பா என்ன சொன்னா, நான் தான் நிறுவனம்னு சொன்ன உடனே மைக்கை தூக்கி போடுறாரு. உடனே மைக்கை பிடிச்சிட்டு எனக்கு வந்து பனையூர்ல அலுவலகம் இருக்குது. அதை விட என்ன சொல்றாரு அடுத்தது, இதில் ராமதாஸ் அதிகாரமா இவர் அதிகாரம் அதெல்லாம் இல்ல. ராமதாஸ் வீழ்த்தப்பட்டார், அன்புமணி வெற்றி பெற்றார், அந்த முகுந்தன் வெளியேற்றப்பட்டார். அவர் வந்து என்ன சொன்னார் ராமதாஸ், நீ போய் சின்னம்மாவை போய் பாருன்னு சொன்னதுக்கு தான் வந்தது பிரச்சனை. பூதாகாரமானது. ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாம ராமதாஸ் பேசுறார். எப்படி சொல்றாரு? இதுவரையிலும் அப்படிதான் நடந்தது, ஏற்கனவே அப்படிதான் செஞ்சாரு, இப்ப மட்டும் என்ன புதுசா? சார், இது கழுத தெரிஞ்சு கட்டரும்பாச்சு, ஒன்னும் இல்லாம போச்சு, இல்லா நிலைக்கு எட்டி விட்டது. ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக என்ற நிலை.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு CN Ramamurthy sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் நிறுவனர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த கட்சியினுடைய செயல்களை பற்றி அவ்வப்போது நீங்கள் விமர்சனம் செய்து உங்களுடைய காணொலிகள்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம் நேர்காணல்களில். சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவில் தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நிறுவனராக இருக்கக்கூடிய அவருடைய தகப்பனார் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை தகராறு ஏற்பட்டது. அவருடைய பேரனை அந்த
முகுந்தன்.
இளைஞரனினுடைய தலைவராக நியமனம் செய்ததில் அவருடைய மகனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்பட்டது. அது தன்னுடைய தகப்பன் முன்னிலையிலே அவர் வந்து வெளிப்படுத்தினதை பார்க்குறோம். நீங்கள் அந்த கட்சியில் இருந்தீங்க. ஸோ இப்போ அந்த கட்சியில என்னதான் சார் தகராறு போயிட்டு இருக்கீங்க? இந்த அளவுக்கு வந்து ஒரு முற்றி ஒரு ஒரு வெளிப்படையாக தன் தகப்பனுக்கும் மகனுக்கும் இதுவரை சர்ச்சை இருக்கிறது என்று சொல்லி ஒரு அன்அபிஷியல் தகவல் தான் நமக்கு வந்த வண்ணமா இருந்துச்சு. இப்போது முத்தின கத்திரிக்காய் சந்தைக்கு வரும்னுவாங்க, அது வெளிப்பட்டுருச்சு. எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவங்களை?
அதாவதுங்க, இது வந்து நீர் பூத்த நெருப்பு போல கனிந்து கொண்டே இருந்தது, கனத்து கொண்டே இருந்தது. இரண்டாவதாக, கடந்த 2 ஆண்டுகளாக என்றைக்கு அன்புமணி அவர்களை தலைவராக நியமனம் செய்தார்களோ அன்றிலே இருந்து அவர்களுக்கான முரண் விரிச்சல் சிறிதாக இருந்தது, பெரிதாக இருந்து இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வெளியே வந்திருக்கிறது. இந்த வெட்ட வெளிச்சத்துக்கு வெளிவருவதற்கு காரணம் சுசீலா என்கின்ற ராமதாசனுடைய இரண்டாவது மனைவி. சுசீலா என்பவர் அவருடைய தம்பியினுடைய பேத்திக்கு வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மஞ்சள் நீராட்டு விழா வைக்கிறாங்க KRS திருமண மண்டபத்துல, திண்டிவனத்துல. அதுக்கு வந்து எல்லா முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், இன்றைக்கு இருக்கின்ற 20க்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், அது தவிர்த்து இன்றைக்கு இருக்கிற 5 எம்எல்ஏக்களும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுகிறார்கள். இதற்கு முன்னதாக ஏற்பட்ட அந்த ஒரு ராமதாஸ் சுசீலாவுக்கான சந்திப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து என்னோடும் உங்களோடும் இணக்கமாக இருக்கின்ற முகுந்தன் என்பவர்களை அடுத்து நீங்க வந்து இளைஞரணி போன்ற முக்கிய பதவியிலே கொண்டு வந்தால் நல்லா இருக்கும், கட்சிக்கு நல்லா இருக்கும். அதற்கடுத்து இப்ப பணம் எல்லாம் வசூல் பண்றது, வாங்குறது, நிர்வாகம் பண்றது, நிர்வாகியை போடணும், இவங்களை நீக்கணும்ன்ற சொல்றது எல்லாம் சுசீலா. இந்த சுசீலா சொல்லுகின்ற வேலையை இல்ல அவங்க தாத்தா முகுந்தன் இருக்கிறார் இல்லையா, அவங்க ராம்தாஸ் அவர்கள் சொல்லுகின்ற வேலையை கனக்கச்சிதமாக செய்கின்ற வேலையை முகுந்தன் என்கின்ற வினித் செய்து கொண்டிருந்தார். அதனால்தான் வந்து அவங்களுக்கு வந்து இவரை பரிந்துரை பண்ணி செய்யறாங்க. அவங்க சுசீலா கிட்டே அவங்க சின்ன பாட்டி சின்ன பாட்டின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நெருக்கமாக இருந்திருக்கிறார். இவர் திண்டிவனத்துல இருக்க சுசீலா வீட்டுக்கும் ராமதாஸ் இருக்கிற தைலாவரம் தோட்டத்துக்கும் இவர் தான் வந்து ஒரு பாலமாக இருந்து தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்கிறார். இதற்கு வந்து அந்த நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் அனுப்பி விட்டிருந்தாங்க. கோகா மணி போயிருக்கிறார், AK மூர்த்தி போயிருக்கிறார். அவங்க வீட்லயே சுசீலா வீட்லயே போயிட்டு அந்த குழந்தையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாங்க. சோ இப்படி நடக்கின்ற பொழுது அவருக்கு வந்து அது அறவே பிடிக்கவில்லை. இது ஒரு காரணம், முக்கியமான காரணம். அப்போ கூட அவர் என்ன சொல்றாரு அந்த பொதுக்குழுல, நான் வந்து உதவியாளர்கள் வைத்திருந்தேன். நடராஜன் இருந்தார், அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் வினோத் இருந்தார், அவரும் போயிட்டார். இந்த உதவியாளர்கள் யாரும் எனக்கு இல்லை. அதனால எனக்கு வர்ற போன் கால்கள் எல்லாம் நான் தான் அட்டன் பண்றேன். இப்ப நானே அன்புமணிக்கு போன் போட்டா அன்புமணி எடுக்கிறது இல்லை. அவர் சொன்னது.
ஓ.
அதனால உங்களுக்கு உதவிக்காக இவரை நீங்க வச்சுங்கன்னு தான் ஆரம்பிக்கிறார்.
ம், ம்.
சோ அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் என்ன சொல்றாரு, எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு முதல்ல சொல்றாரு. அது வந்து ஆரம்பத்துல இருந்து வந்துட்டே இருக்குது. எனக்கு உதவியாளர்லாம் தேவையில்லை, எனக்கு நிர்வாகம்னா எனக்கு என்னன்னு தெரியும், நானே பார்த்துக்குவோம் அப்படின்னு. அப்பதான் நான் போன் போட்டாலே எடுக்கலையே, நீங்க எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதுதான் அது வந்து சொல்லிட்டு, அடுத்தது முகுந்தன் என்பவரை, அதான் பரசுராமன் முகுந்தன் என்பவரை, அதான் முகுந்தன் என்கின்ற வினித் என்பவரை மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமனம் செய்கிறேன் என்னுடைய இதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்றார்.
ம்.
சோ இப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் மறுதளிக்கிறார், ஏத்துக்க முடியாது, 4 மாசம் தான் இவர் வந்திருக்கிறாரு, 4 மாசம் வந்த உடனே அவர் எப்படி வந்து நம்ம அவ்வளவு பெரிய பதவி கொடுக்க முடியும்னு. ஆனா அவர் ஏற்கனவே 4 மாசமா என்னவா இருக்காருன்னா, அந்த தொழில்நுட்ப பிரிவு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய இதுவா இருக்கிறார், மாநில செயலாளரும் அவர் இருக்கிறார்.
ம். ஐடி. ஓ. ஓ.
சோ அது மட்டும் இல்லாம இவர் வந்து இந்த எம்பி தேர்தல்ல கடலூர்ல போட்டியிடுவதற்கு எல்லா ஆயத்த வேலைகளும் செஞ்சுட்டு, இந்த சௌமியாவுடைய அண்ணன் விஷ்ணு பிரசாத் போட்டிடுறதுனால அவர் வந்து விலகிட்டாங்க, வேண்டாம் இப்ப நம்ம இதுக்குள்ள அப்படின்னு.
ம்.
சோ சௌமியா வந்து தர்மபுரியில போட்டிடுறாங்க, அவங்க அண்ணன் காங்கிரஸ் சார்பா அங்க போட்டிடுறாங்க. அதனால நீ வேண்டாம், குடும்பத்துக்குள்ள பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு அவரை வந்து அமைதி காக்க சொல்லிட்டாங்க. அதனால அவர் அமைதியா இருந்தார். அது மட்டும் இல்லாம இந்த முகுந்தன் தான் எல்லா வேலையும் இந்த 3 மாவட்டங்களுடைய தேர்தல் பணிகளை, வரவு செலவு கணக்குகளை, தேர்தல் செலவுகளை அவர் தான் கவனிச்சாரு.
ம். ஓ.
அப்போ வந்து கடலூர், அதுக்கு அடுத்தது வந்து கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் விழுப்புரம், இந்த மூன்றையும் அவர் தான் செஞ்சவர். அவருக்கு ஒன்றும் தெரியாததெல்லாம் கிடையாது. அவர் நிர்வாகம் பண்றாரு, எல்லாம் தான் செய்யறாரு. இப்ப கூட இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. ராமதாஸ் குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் எங்க போனாங்க? அன்புமணி சௌமியா தவிர துபாய் கண்ட்ரி போயிட்டு வந்தாங்க. அந்த துபாயிலும் போயிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலநிலை மாற்றம், பசுமை தாயகம், அந்த இதுக்கான ஒரு மாநாடு மாதிரி அங்க ஒண்ணு ஏற்பாடு பண்ணி தனி பிளைட்ல அவங்க குடும்பம் தான் போனாங்க.
Climate change.
கொஞ்சம் பேர் வந்து அவங்க உதவியாளர் அவங்க போயிட்டு அங்க அந்த நிகழ்வுகளை வந்து அங்க நடத்திட்டு வந்தாங்க. இவங்களுடைய நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனம் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமா இது அன்புமணியினுடைய அக்கா இருக்காங்க இல்லைங்களா, காந்திமதி, அவங்க தான் அதை பாக்குறாங்க. இவங்க பசங்க தான் பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு 3 பசங்க, டாக்டர் சுகந்தன், அடுத்து டாக்டர் பிரதீபன், அடுத்தது வந்து முகுந்த். இந்த முகுந்த் என்கின்ற வினித்து தான் எல்லாம் பாக்குறாரு, போறாரு, வராரு. சோ அவ்வளவு பெரிய நிறுவனங்கள்லாம் நிறுவனம் பண்ற ஆளு எந்த சொத்துல ஏதாவது பிரச்சனை ஆயிட போது, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒன்னா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இது தவிர, இப்போ வந்து இந்த தேர்தலில் போட்டியிடும் போது பிஜேபி முதல்ல அப்படி கிடையாது. இவங்க கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இல்லாமல் இருந்தது.
இப்ப நாங்க கூட்டணி சம்பந்தமா ஐயா பேசுனது சார்ந்து அடுத்த கட்டம் நான் கேள்வியை கேட்கிறேன். இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா சார், இப்போ அந்த பொதுக்குழு கூட்டத்திலேயே தன்னுடைய தகப்பனார் முன்னிலையிலேயே அன்புமணி ராமதாஸ் அவர்
இல்ல அதுதான் அதுல இருந்துதான் இதுல வருது பிரச்சனை. அதானே
இல்ல முன்னாடியே டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா அவர்கள் நான் இவரைத்தான் நான் இளைஞரணி தலைவராக நியமிக்க போகிறேன் என்று ஒரு 10-15 நாள் முன்னாடியே ஒரு ஆலோசனை செய்திருக்கலாம்.
எல்லாம் அப்பெல்லாம் பதில அது ரொம்ப நாளாவே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டாவது இதெல்லாம் சொல்றதெல்லாம் கரெக்டு. ஏன்னா ராமதாஸ் வந்து என்ன சொல்றாரு, ராமதாஸ் வந்து நான் வச்சுதான் சட்டம், நான் தான் நிறுவனர், நான் தான் இந்த கட்சியை இயக்குவேன். இதுக்கு முன்னாடி கோகா மணி இருக்கின்ற பொழுது அவர் தலைவர், அவர் பேர்ல தான் ஒரு நிர்வாகியை நியமனம் பண்றதோ, ஒரு நிர்வாகியை வந்து நீக்கிறதோ, இல்ல ஒரு நிர்வாகிக்கு பதவி உயர்வு மாதிரி வேற ஏதாவது பண்றது எல்லாம் யார் பண்ணது? கோகா மணி பேர்ல தான் பண்ணி இருக்கிறாங்க. சோ ஏற்கனவே அதே மாதிரி இந்த கோகா மணியினுடைய சன்னு வந்து தமிழ்குமரன் அப்படின்னு இருக்கிறாரு. அவருக்கு வந்து மாநில இளைஞர் சங்க தலைவரா பதவி கொடுத்தாங்க. அதுக்கு பெரிய பணம் வாங்கிட்டு தான் கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கின்ற பொழுது அது என்னாச்சு, அது இதே மாதிரி அன்புமணி அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்ட உடனே அவரு கொஞ்ச நாள்லயே நான் பார்த்து அவரே வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். சோ இந்த மாதிரி முதல் ஒரு தடவை நடந்தது ஒரு அட்டம்ப்ட். அந்த மாநில இளைஞரணி சங்க தலைவர் அப்படின்றது வந்து வேறு யாருக்கும் அவருக்கு கொடுக்க கூடாது, இவர் நினைச்சவருக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இவருக்கு வந்து எந்த விதத்திலையும் அன்புமணி வந்து உங்க அப்பாவுக்கு ஒத்தாசியா இல்லை. அதுக்கு இந்த நான் சொன்ன பிஜேபி, ஏன்னா பிஜேபி அவர் வச்ச கூட்டணி, என் மேல வழக்கு இருக்குது, ஏதாவது வந்து சிபிஐ இனிஷியேட் பண்ணிட்டாங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் என்போர்ஸ்மெண்ட் உடனே ஆக்ஷன் நடத்த என்னை அப்பவே கைது பண்ணி திகார் ஜெயில போட்டுடுவாங்க. அவர் பேர்ல இருக்கிற வழக்கு தெரியும், அந்த லைசன்ஸ் உரிமை வழங்கிய வழக்கு, ஆமா மருத்துவக் கல்லூரி, ரெண்டாவது 7 டன் கோல்டு, 1200 கோடி ரூபாய், அந்த வேதம் தேச என்னுடைய பிரச்சனைகள்லாம் அவருக்கு இருக்குது. அது அவருக்கு பெருசு. சோ இவரை பொறுத்தவரையில நமக்கு எம்எல்ஏவே இல்லை, எம்பி இங்க அண்ணா திமுக கூட்டணிக்கு முதல்ல வரல பேசுறாரு. பேசிட்டு ரெண்டாவது என்னாச்சு, 12 மணிக்குள்ள அவர் வந்து அண்ணாமலை அழைச்சின்னு போயிட்டு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க.
ஒரு விடிய காத்தால, அதுவும் நம்ம ஒர்க்கிங் டைம் கூட சொல்ல முடியாது, ஒரு 6-7 மணி வாக்குல தான் டாக்டர் ஐயாவை சந்தித்து நம்ம கையொப்பமிட்டதை பார்த்தோம்.
ஆமா, அப்படி காலையில நைட்டு 3 மணிக்கெல்லாம் அங்க போயிட்டாங்க எல்லாரும். காலையில இந்த கையெழுத்துலாம் ரெடி பண்ணி அப்புறம் செஞ்சு பண்ணாங்க. ஸோ இது வந்து அவருக்கு வந்து அவர் வந்து பிஜேபி பக்கம் போகணும்னு நினைக்கிறாரு. இவரு அதிமுக ஏற்கனவே காசு வேற வாங்கிட்டாங்க ஒரு 500 கோடி கிட்ட சி.வி. சண்முகத்தை வச்சுட்டு.
இல்ல, இந்த அலிகேஷன் நீங்க போற போக்குல வச்சுட்டு போறீங்க.
இல்ல, அலிகேஷனே கிடையாது, இதெல்லாம் ஊரறிஞ்ச ரகசியம்.
அதுக்கு உண்டு.
இவர் அன்புமணி 300 கோடி வாங்கிட்டாரு. வாங்கி அவரு அங்க வச்சுக்கினாரு, இவரு இங்க வச்சுக்கினாரு.
இல்ல, பொதுக்குழுவுல டாக்டர் ஐயா அவர்கள் தெளிவா உடைக்கிறாரு, நான் தான் இந்த இங்க டிசைடிங் அத்தாரிட்டி இந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலே.
அததான் சொல்ல வரேன். அதுல வந்து
ஆனால் நீங்க இப்ப கூட்டணியை வந்து முடிவு செய்தது என்பது டாக்டர் ஐயாவுடைய முடிவு அல்ல, பாஜகவுக்கு செல்வது டாக்டர் அன்புமணி ராமதாசனுடைய முடிவினுடைய எதிரொலியாகத்தான் விடியற் காலையில அவசர அவசரமாக பிஜேபியோட கூட்டணி வச்சாங்கன்னு நீங்க சொல்றீங்க. சோ எது உண்மை சார்?
அவரே சொல்றாரு, ஏகமானதாக ஏற்றுக்கொண்டுதான் நாங்க கூட்டணி வச்சு அன்புமணி சொல்றாரு. அங்கே பேசுறாருல்ல, பிஜேபிக்கு போனது எல்லாரும் சேர்ந்துதான் எடுத்த முடிவு அப்படின்னு சொல்றாரு. பட் இதெல்லாம் எதுக்குன்னா, அதெல்லாம் இப்ப வெளி உலகத்துக்கு இது தெரியுது. இது ஏற்கனவே 2 ஆண்டு காலமா அவர் எப்ப வந்து தலைவர்னு கொடுத்தாங்களோ அதுல இருந்து 2 பேருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. இவர் அவர் வீட்டுக்கு போனா கூட அவர் வந்து முகம் கொடுத்து பேசுறது இல்லை. இவருடைய ராம்தாஸ் அவருடைய பிறந்த நாளுக்கு போகும்போது அவர் ஒரு லுங்கியும் பனியனும் போட்டுக்கின்னு எனக்கு இதெல்லாம் கேக்கு வெட்டலாம், நான் வரல, அவங்க குடும்பம் மொத்தமா நீங்க வெட்டிட்டு போங்கன்னாரு. அதே மாதிரி அவங்க வந்து சரஸ்வதி அவங்களுக்கு அந்த திருமண நாள் வந்தது இல்லைங்களா, அதுக்கும் போனாங்க எல்லாரும். அப்பவும் இதே பிரச்சனை தான். இந்த குடும்பத்துல வந்து இது பெரிய பிரச்சனை ஆகிவிட்டது. ரெண்டாவது, இவர் அன்புமணி வந்து அவங்க அப்பாவோட ஒத்து போறாரு, அது இல்ல, அவருக்கு அதிகாரமே கொடுக்கலையே. இப்ப ஜி.கே. மணி தலைவரா இருக்கும் பொழுது எந்த நியமனம், கட்சி பொறுப்பாளர் நியமனம், அதுல இவர் பேர்ல ஒரு ஒன்றிய செயலர் கூட என்னால போட முடியலன்னு தானே அவரு வருத்தப்படுறாரு. யாரு? அன்புமணி. அதே கூட்டத்துல தானே பேசுறாரு. பேசின உடனே அவங்க அப்பா என்ன சொன்னா, நான் தான் நிறுவனம் சொன்ன உடனே மைக்கை தூக்கி போடுறாரு. உடனே மைக்கை பிடிச்சிட்டு எனக்கு வந்து பனையூர்ல அலுவலகம் இருக்குது, அதை விட என்ன சொல்றாரு, அடுத்தது போன் நம்பர் கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரே நாள்ல ஒரு நிமிஷத்துல ரெடி பண்ண முடியுமா? அவரு ஏற்கனவே தனித்து இயங்குவதற்கான வேலைகளை பார்த்து விட்டார். இதுல என்ன தெரியுதுன்னு கேட்டா, இதுல ராமதாஸ் அதிகாரமா இவர் அதிகாரம் அதெல்லாம் இல்ல. ராமதாஸ் வீழ்த்தப்பட்டார், அன்புமணி வெற்றி பெற்றார், அந்த முகுந்தன் வெளியேற்றப்பட்டார்.
ஓ,
இதுதான் இந்த நான் சொல்றது புரியுதுங்களா? அவர் வெளியில அனுப்பிட்டா
இந்த சர்ச்சை நடந்த மறுநாளே தன்னுடைய தகப்பனார் வீட்டு தைலாபுரத்துல தோட்டத்துல சந்தித்து ஒரு மணி நேரத்துக்கும் மேற்பட்ட ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு வந்த செய்தியாளர் சந்திப்புல வந்து அன்புமணி அவர்கள் தெளிவுபடுத்தினார், எங்கள் கட்சி ஜனநாயக கட்சி, காரசார விவாதங்கள் என்பது ஒரு இயல்பான ஒன்று அப்படின்னு விஷயம் சொன்னார். இன்னும் செய்திகள்லாம் வந்த வண்ணமா இருந்துச்சு. முகுந்தன் அவர்களை நியமனம் செய்வதில் டாக்டர் ஐயா அவர்கள் பின்வாங்குவது போல் தெரியவில்லை, அவர் உறுதியாக இருக்கிறாங்கிற ஒரு செய்திகளும் நமக்கு வந்த வண்ணமா இருந்துச்சு. இன்னும் அபிஷியலா எதுவும் நமக்கு இன்னும் வரல இல்லையா?
இல்ல இல்ல அது இல்ல. இப்ப என்னன்னு கேட்டா அடுத்தது முகுந்தன் தான் வருவார். வாரிசா முகுந்தன் தான் விஸ்வரூபம் எடுப்பார். அது வந்து ராமதாஸ் பார்ப்பாரு. அவரு கட்சி இருக்குது, அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை. இவருக்கு வந்து நம்ம சொல்றதை கேட்கிற மாதிரி இருக்கிறவனை இப்பவே வச்சாதான் எதிர்காலத்துக்கு இன்னும் வயசாகிற காலத்துல அவர் வந்து வழி நடத்துவார்னு.
இல்ல சார், இப்ப நீங்களே சொல்லுங்க சார், இப்போ 1998 முதல் 2006 வரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி என்பது வெற்றி கூட்டணியாக இருந்தது, ஒரு வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய கூட்டணியாக இருந்தது. 2009 2021 வரை அவர்கள் இரண்டாம் இடத்தை பிடிக்கக்கூடிய கட்சிகளுக்கு அங்க ஒரு டிசைடிங் ஃபேக்டரா பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. இப்போ 2024 பார்க்கிறோம், அது மூன்றாவது இடத்துக்கு போனதையும் பார்க்கிறோம். ஸோ டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்ற பின்பிலிருந்து நம்ம பார்க்கிறோம், தொடர் சரிவை சந்திச்சு தானே இருக்கு. அப்போ கிரவுண்ட் லெவல்ல இருந்து ஐயா அவர்கள் இந்த கட்டமைப்பை வந்து முன்னிறுத்தி வர்றதை நம்ம பார்க்கிறோம். அவர் இதை உணர்ந்து தானே முகுந்தன் அவர்களை நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு.
அதுதான்
கட்சி சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்கார் இல்லையா டாக்டர் ஐயா அவர்கள்?
அதுதாங்க அன்புமணி வர்றதுக்கு முன்னாடி ஓகே, அன்புமணிய தலைவரான பிறகு சந்தித்த தேர்தல்கள் தொடர் தோல்வி.
தோல்வி.
இது 2016ல இருந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினாரு, அது ஏமாற்றத்துல முடிஞ்சது, ஒண்ணும் இல்லாமலே போச்சு. இப்ப சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, சூழ்நிலை வந்து ஓட்டு வங்கி குறைந்து குறைந்து அவருடைய கட்சியின் அங்கீகாரம் போயிடுது, அவருடைய சின்னம் முடக்கப்பட்டு இருக்கிறது. அப்புறம் அப்போ ஒண்ணும் இல்லை தானே. அன்புமணி தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு இதுதான் நிகழ்வு. இதெல்லாம் கருத்துல வச்சுதான் அவர் வந்து வாரான், இவர் வச்சணும், இவர் வந்து கூட இளம் ரத்தம் பாய்ச்சணும். இந்த இளைஞர் கூட்டங்களுக்கு எல்லாம் போனா பாமகவில் இளைஞர் ரத்தம் பாய்ச்சப்பட வேணும், பீச்சணும், அதனால வந்து இளைஞர்கள்லாம் வாங்க பங்கேற்குங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்றாரு இல்லையா, ஒரு சொத்தை வாதம் வைக்கிறார். என்ன, 4 மாதத்தில் அவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய பதவி தரலான்னு. இவருக்கு எப்படி பதவி கொடுத்தாங்க? இன்னைக்கு கூடுன்னு போறாங்க, கலைஞர்கிட்ட சொல்றாங்க. அன்னைக்கே அவர் ராஜ்யசபா எம்பி, அடுத்த நாள் மந்திரி. சரி, இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய மந்திரி வந்தவங்க எல்லாம் எப்படி வந்தாங்க? அரங்கவேலு அவர் அதிகாரியா வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி ஓய்வுல இருந்தவர் ஒரு ரூபாய் கூட அந்த கட்சிக்காக அந்த காலத்தில் செலவு பண்ணாத கூட்டு வந்து சங்க, அது கட்சிக்கு உறுப்பினர் கூட கிடையாது, அன்னைக்கே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரயில்வே துறை மந்திரி ஆக்குனீங்க. அதுக்கப்புறம் இவரு இருக்கிறாரு பொன்னுசாமி, அவரையும் அப்படித்தானே செய்றீங்க. அவர் வராரு, சேர்க்கிறாரு. இவரோட MC ராஜா ஹாஸ்டல்ல தங்கி படிச்சவர், ஹாஸ்டல்ல இருந்தவர். சோ அவருக்கு இன்னைக்கு சேர்த்துக்கிறீங்க, மறுநாள் வந்து எம்பி ஆகிறாரு, உடனடியா மத்திய அமைச்சர்.
மத்திய அமைச்சர்.
சோ இது மாதிரி. அது இல்லாம உங்களுக்கு ராஜேஸ்வரி பிரியான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள வந்து சேர்றாங்க. உடனே என்ன பண்ற, இளைஞர் மாநில இளைஞர் சங்க செயலாளரா பதவி கொடுக்குறீங்க. அப்போ வந்து அன்புமணி இளைஞரணி தலைவரா இருந்தார். சோ அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வர்றவங்கள நாளைக்கு சேர்த்துவாங்க. பொங்கலூர் பழனிசாமி ஒருத்தர் இருந்தாரு, பொங்கலூர் மணிகண்டன், அவரை இன்னைக்கு வந்து சேர்றாரு. உடனே காலையில சேர்ந்தா மதியானத்துக்குள்ள வந்து மாநில துணைத் தலைவர் ரஞ்சித், அப்புறம் வந்து இவரு நம்ம மன்சூர் அலிகான், இவங்கெல்லாம் இங்க பாமகல வந்தாங்க. வந்த உடனே சேர்த்து உடனடியா பதவி கொடுத்தாங்க. இந்த வினோபான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு, அவர் வந்து சேர்ந்தாரு. சேர்ந்த உடனே அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க. இந்த கட்சியில இதெல்லாம் வந்து ஒரு நடைமுறை கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்க எதுவும் பின்பற்றது இல்லை. வந்தா இவங்களுக்கு வேணும்னா இவங்களுக்கு பிரியப்பட்டவங்களாம் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காங்க, அது வேற வேலை பாக்குறாங்க. அந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு, இவரை வந்து நான் சொல்றேன், நான் சொன்னவர் தான் கேட்கணும். இதுக்கு அடிப்படை காரணம் சுசீலா. சுசீலா வந்து அவங்க கிட்டதான் நிர்வாகம் இருக்குது, அவங்க கிட்டதான் அந்த பணம் இருக்குது, அவங்க தான் எல்லாத்துக்கும் 3 மாவட்டங்களுக்கு இந்த சேட்டுகள் மூலமா வட்டிக்கு விட்டு அதை வசூல் பண்ணி கட்சி நடத்துறாங்க. இதுதான் உண்மை. இதுல வந்து அவர் வந்து என்ன சொன்னார், ராமதாஸ் நீ போய் சின்னம்மாவை போய் பாருன்னு சொன்னதுக்கு தான் வந்தது பிரச்சனை பூதாகாரமானது. சுசீலாவை போய் பாரு, அவங்க குடும்பம் அங்க போய் அவங்க வீட்டுல போய் பார்த்து சின்னம்மா கிட்ட போய் நீ வந்து அந்த குழந்தைக்கு வந்து நீ வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஏதாவது பரிசு பொருள் எல்லாரும் கொடுப்பாங்க இல்லையா, அதை கொடுத்துட்டு வா, அதை தான் சொன்னாரு. ஆனா எல்லாரும் போய் பார்த்தாங்க, கோகாமணி போனாங்க, எல்லாரும் போனாங்க. சோ அது வந்து போனது வந்து இவர் போகாதது ஒரு காரணம், இவர் சொல்லி கேட்காதது இன்னொரு காரணம். ஆனா இதுல வந்து 2 பேருக்கு வந்து ரிப்ட் தான். இதுக்கப்புறம் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இல்லை. வெர்டிக்கல் ஸ்பிளிட் அப்படிதான் வந்திருக்குது. இவர் என்னதான் முயற்சி பண்ணாலும் அன்புமணி கிட்ட இப்ப வந்திருக்காங்களா, இப்ப அன்புமணி யாரை கூப்பிட்டு வந்தாரு அங்க கூட்டத்துக்கு? என்ன பொதுக்குழு உறுப்பினரா வந்தாங்க? இல்ல. யார் வந்தாங்க? இவருக்கு வேண்டியவங்களெல்லாம் கூட்டு வந்தாரு. இவரு தனி ராஜ்யம் நடத்திட்டு இருக்காரு இங்க சென்னையில வச்சுக்கிட்டு மற்றவங்களை வச்சுட்டு இருக்காரு. அதுக்கு வந்த இளைஞர்களுக்கெல்லாம் யாரு உற்சாக பானம் கொடுத்து, உண்ண உணவு கொடுத்து, கை செலவுக்கு காசு கொடுத்து இங்க ஆரவாரம் பண்றதுக்காக அழைச்சிட்டு வந்தாரு. அதுதான் அவங்க தான் சண்டை போடுறாங்க, சத்தம் போடுறாங்க. இவர் சொல்லி கேட்கலன்னா அப்புறம் என்னாச்சு, இவரை காரை மறிச்சுக்கிறாங்கல்ல, அரை மணி நேரத்துக்கு வந்து அவரை வழி விடாம தடுத்துட்டாங்க. யாரு? ராமதாஸ். அன்புமணி அங்க கீழே இறங்கி அங்கேயே தான் நிக்கிறாரு. அன்புமணி வாழ்க வாழ்கன்னு தான் சத்தம் போடுறாரு. சோ இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா இது போச்சு. அதுக்கப்புறம் இப்ப தொடர்ந்து என்ன ஆகுது, பனையூர்ல கூட்டம் போடுறாரு. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கற்பட்டு மாவட்டத்தை சார்ந்த 9 மாவட்ட செயலாளர் வந்து சந்திச்சுட்டு இல்ல போறாங்க. அவரு ஏ கே மூர்த்தி இவர் கூட தானே இருக்கிறாரு. சோ இந்த பிரச்சனைகள் வந்து என்னன்னா இதோட முடிய போறது இல்லை. இது வெளியில வந்து சொல்லிக்கிறாங்க. ஆனா இவ்வளவு பேசிட்டு 2 பேரும் சந்திக்கிறாங்க இல்லைங்களா, 2 பேருக்கும் வெக்கம் இல்லை. நான் சொன்னது சொன்னதான் போன்றீங்க. இவரு நான் அதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னாரு. அப்படியே சந்திக்கிறீங்க. சமாதானம் என்ன? அப்பம் பிள்ளைக்கு என்ன சமாதான குழு வேற வேண்டி கிடக்குது. இதுல இருக்கிறவங்க எல்லாம் நசுக்கி எடுத்துருவாங்க. அவங்க எல்லாம் யாரும் ஒரு 10 பைசாக்கு மதிக்கிறது இல்லை. இவங்க எல்லாம் சமாதான குழுவா? ஏன்னா சமாதான குழுவுல ஏற்பட்ட இந்த பாலு இருக்கிறாரு. பாலு வந்து எதுக்கு இந்த காடு வெட்டி குரு வந்து வழக்குல பெயில் எடுக்க வந்தவர். அவரு இந்த கட்சி மதிமுக கட்சியில இருந்தவர். அவர் வந்தார். அதுக்கப்புறம் அவர் தான் இப்போ வழக்கறிஞர், இந்த சமூக நீதி இதுக்காக அவர் வந்து வேலை செய்யறாரு, ஒரு தலைவரா இருக்கார். சோ இந்த மாதிரி அந்த கட்சியில இருக்கும்
அவரோட ஆக்டிவிட்டிஸ் தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறார் இல்லையா பாலு அவர்கள்.
யாரு என்ன அங்க வச்சு என்ன பண்ணாரு இது வரல சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி.
இப்போ குறிப்பா திவ்யா இளவரசன் விவகாரத்துல இளவரசிக்கு வந்து அவங்க வக்கீலா கூட ஒரு செயல்பட்டாருங்கிற ஒரு வீடியோ காட்சிகள்லாம் கூட நம்ம பார்த்தோம். நீதிமன்ற வளாகத்துல அவங்க அம்மையாரோட கூட நின்றாரு.
சரி, இது என்ன, இந்த பாதிக்கப்பட்டவங்க யாரா அவங்களுக்கு போய் பக்கத்துல இருந்து போராடுறோம் தானே சமூக நீதிக்கான ஆளு.
ம் ம் ம்
நீ பாதிக்கப்பட்டவங்க பக்கமா போனீங்க, பாதிப்பை ஏற்படுத்தும் பட்டன்னு ஈர பேனாக்கி பேனை பெருமானாக்கி பெரும் பிரச்சனைக்கு ஊரை ரெண்டாக்கி உதவாங்க விட்டு வம்பு தும்புல மாட்டி விட்டுட்டு இன்றைக்கும் இன்னலுக்கும் அல்லல் பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதே மாதிரிதான் இதுக்கும் பண்ணீங்க. எங்க அந்த இடஒதுக்கீடு 10.5% பெற்றுக் கொடுத்தது நான், அதற்கான ஆவணங்கள் எல்லாம் தெரியும். நீ ஒரு அன்பு நீ பேசுற இல்ல, தப்பு தப்பா பேசுறீங்க. அங்க என்ன பண்ணீங்க? பெருங்களத்தூர்ல கல்லை ஊட்டி எறிகிறீங்க. அவனும் நம்ம மாதிரி உயிர் தானே. மனித நேயத்தை பத்தி பேசுறீங்க, யாரு முன்ன பின்ன தெரியாதவங்களும் அடிக்கிறீங்க, கலாட்டா பண்றீங்க, ட்ரெயின் நிறுத்துறீங்க. அதுக்கு அடுத்தது திருமண மண்டபத்துல வந்து திருமணத்தையே நீங்க சூறையாடுறீங்க. இப்படி எல்லாம் செய்யறவங்க வந்து எப்படி சரி வரும்? சரி, அதுக்கப்புறம் வழக்கு 35,568 வழக்கு Tamil Nadu முழுக்க. அந்த வழக்குக்கெல்லாம் வந்து நீங்க தள்ளுபடி பண்ணணும்னு அப்புறம் முதல்வர் காலில் 5 எம்எல்ஏ போய் வந்து கும்பிட்டு கேக்குறீங்க. சோ இந்த மாதிரி செய்வாங்க. ரெண்டாவது அவர் வந்து என்ன சொல்றது, தான் தோன்றித்தனமா எல்லை மீறி ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாம ராம்தாஸ் பேசுறார். எப்படி சொல்றாரு? 8.4 கோடி, 8 கோடி 40 லட்சம் மக்களின் சார்பாக இருக்கிற ஒரு முதல்வரை பார்த்து என்ன சொல்றாரு? உன்னை நான் வந்து பாக்குறேமா, நீ வந்து எனக்கு கொடுப்பியா, நான் வந்து என்ன பண்றது, எவ்வளவு இதுவா பேசினாரு, அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை சொல்றாரு. உன் வேலையை பார், இது எங்கள் பூமி, எங்கள் மண், உனக்கு என்ன இங்க வேலை பேசினார் இல்லைங்களா? இதெல்லாம் என்ன நாகரிகமான வார்த்தையா? நான் இது வந்து பேசக்கூடியதை சொல்ல முடியுதை நான் சொல்றேன், மீதி பேசுனதெல்லாம் அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை சொல்றேன் பேசினாரு.
ஒரு கடுமையான வார்த்தைகளை கொண்டுதான் விமர்சனம் செய்கிறார்.
அப்புறம் ரிசர்வேஷன் வந்து நம்ம பண்ணி எல்லாம் ரெடியா இருக்குது. அதை வந்து இவர் கேட்டாருன்னு உனக்கு கெடுத்துட்டாருல்ல. இந்த மக்களுக்கு இதுவரையிலும் என்ன செஞ்சிருக்கிறாரு? இவங்க எப்பயுமே என்னன்னா இவங்க சொல்றதை கேட்கணும், இல்லாதவங்க யாரும் இருக்க முடியாதுன்றதுக்கு ஒரு உதாரணம். அவன் பிள்ளையா இருந்தா கூட சரி.
இப்ப அந்த பொதுக்குழுவிலேயே கூட டாக்டர் ஐயா அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் ஒரு முன்மொழிந்தார். இனி கூட்டணிக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நான் எடுத்துக்கிறேன். இப்போ அந்த 24 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 போட்டியிட்ட 10 தொகுதிகளிலே 9 தொகுதியில டெபாசிட் இழக்கப்பட்டது. ஒரே ஒரு தொகுதி தருமபுரியில மட்டும் ஒரு எட்ஜில தோல்வி அடைஞ்சதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நான் எடுத்துக்கிறேன் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை அப்படின்ற ஒரு விஷயத்த ஐயா அவர்கள் சொல்றாரு.
இதுக்கு முன்னாடி இவர் தான் ரெஸ்பாண்ட் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஒரு பொதுக்குழு கூட்டி அது வந்து தேர்தலோட கூட்டணி வைக்கின்ற முழு அதிகாரம் ராமதாஸுக்கு வழங்கப்படுகிறது பொதுக்குழு அனுப்பிச்சிடும். இதுவரையிலும் அப்படிதான் நடந்தது, ஏற்கனவே அப்படிதான் செஞ்சாரு. இப்ப மட்டும் என்ன புதுசா சார்? இது கழுதை தெரிஞ்சு கட்டரும்பாச்சு, ஒன்னும் இல்லாம போச்சு, இல்லா நிலைக்கு எட்டி விட்டது. ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். இப்ப இவங்க என்ன பண்ணி என்ன பண்ண முடியும்? எல்லாம் போச்சு, எல்லாம்
குறிப்பா இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து கட்சி வீழ்ச்சியில் போய் கொண்டிருக்கிறது. மேலும் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்திருந்தார் சமீபத்திலே, அங்கம் கிடுகிடுங்க ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அந்த போராட்டத்தை கூட டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் ஒரு பெரிய ஆர்கனைஸ் பண்ண முடியல, அதுலயும் அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதனுடைய எதிரொலியினால கூட இப்படி ஒரு சர்ச்சையை ஏற்பட்டிருக்காரு.
அண்ட கிடுகிடுக்க ஆகாயம் படபடக்க வந்தாண்டா தொப்ப கூத்தாடின்னு சொல்லிட்டு இந்த கிராமிய கலைஞர்கள்லாம் ஊர்ல திருக்கூத்தாடும் போது பயன்படுத்தப்படுகின்ற வசனம். அவங்க அப்பா கூத்தாடி கரெக்டா அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. இதுல எப்படிங்க ஏதாவது ஊமை ஜனங்களை நான் பேச வைப்பேன், எவ்வளவு பாரு உக்கிரமா பேசுது. நான் மட்டும் இந்த சமுதாயத்தில் பிறக்கவில்லை என்றால் எல்லாம் கோவணம் கட்டிக்கொண்டு தான் இருப்பாங்க, தெருக்கோடியில நின்று இருப்பார்கள். அப்புறம் எத்தனை சத்தியம் பண்ண, நான் தப்பா பண்ணனா, நான் சத்தியத்தை மீறினா என்னை முச்சந்தியில நிறுத்தி சவுக்கால் அடிங்க, சாட்டையால் அடிங்கன்னாரு.
சவுக்கால் அடிங்க, ம்
இவர் என்ன எதையாவது ஒண்ணு ஃபாலோ பண்ணிருக்காரா?
ம் ம்
அவர் சொன்ன சத்தியத்திலே என்ன சத்தியம்?
ம்.
என் மகனோ என் மகளோ என் வாரிசுகள் யாரும் வராது. அதே மீறி இருக்கு. அதனால தானே கேட்கிறோம் அன்புமணி யார்?